திருச்சிற்றம்பலம். சிவ ஜோதி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காணொளியாக ஆன்மாவின் பயணம் என்ற தலைப்புக்கு கீழே இரண்டாவது காணொளியை பற்றி சிந்திப்பதற்கு குருவருளும் இறைவனுடைய திருவருளும் கூட்டி வைத்திருக்கின்றது. அந்த வகையிலே ஆன்மாவின் பயணம் பகுதி 1 என்ற காணொளியின் போது இந்த ஆன்மா இருளிலிருந்து ஒளியை நோக்கிய பயணத்தை எவ்வாறு மேற்கொள்கிறது என்பதை பற்றி சிந்தித்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஆன்மாவின் பயணம் பகுதி 2 என்ற காணொளியிலே இந்த ஆன்மா தூல நிலையிலிருந்து சூக்குமத்தை நோக்கி எவ்வாறு பயணிக்கிறது என்பதை இந்த காணொளியிலே சிந்திக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே வேதத்தினுடைய முடிந்த முடிவாக இருக்கக்கூடியது உபநிடனங்கள் என்று சொல்லப்படக்கூடிய உபனிஷத்து. இதில் ஏராளமான உபனிஷத்து இருக்கிறது. அதில் ஒன்று தைத்திரிய உபனிஷத்து. உபனிஷத் என்றால் இறைவனோடு இரண்டரக் கலந்து அவனுடைய இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனுபவ ஞானிகளுடைய வாக்கியத்திற்கு உபனிஷத் என்று பெயர். அதற்கு ஆப்தர் வாக்கியம் அல்லது ஆப்தர் மொழி என்றும் சொல்லுவார்கள். அந்த வகையிலே தைத்திரிய உபனிஷத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்கள், இறைவன் இந்த ஆன்மாவிற்கு 5 விதமான சட்டைகளை அணிவித்து இந்த மண்ணுலகத்திற்கு அனுப்பியிருக்கிறான் என்று சொல்லுவார்கள். அதில் கோஷம் என்ற ஒரு சொல் பொதுவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கோஷம் என்றால் கவசம் என்று பெயர். இந்த ஆன்மாவிற்கு இறைவனால் அணிவிக்கப்பட்ட கவசங்கள் 5 வகையான கவசங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் முதலாவதாக இருக்கக்கூடிய கவசம், முதலாவதாக இருக்கக்கூடிய உடம்பு அன்னமய கோஷம் என்று பெயர். அதாவது அன்னமய கோஷம் என்றால் கண்ணால் பார்க்கக்கூடிய, கையினால் சுட்டி அறியக்கூடிய இந்த பஞ்சபூதங்களால் ஆன உடம்பைத்தான் அன்னமய கோஷம் என்று சொல்லுகிறார்கள். காரணம், இந்த உடம்பு பஞ்சபூதங்களால் ஆனது. மேலும் உணவினால் நல்ல ஆரோக்கியமாக வளரக்கூடிய உடம்பு, உணவு மூலம், அன்னத்தின் மூலமாக வளரக்கூடிய உடம்பு. அதை திருமூல தேவநாயனார் குறிப்பிடுகின்ற பொழுது உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று சொல்லுகிறார். ஆகவே ஆரோக்கியமான உடம்பு என்பது நல்ல ஆரோக்கியமான உயிர் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமானது என்பது திருமூல தேவநாயனாருடைய கூற்று.
அந்த வகையிலே கண்ணால் பார்க்கக்கூடிய, கையினால் சுட்டி அறியக்கூடிய இந்த பஞ்சபூதங்களாலான உடம்பு உணவினால் வளரக்கூடியது, அன்னத்தினால் வளரக்கூடியது. அதனால் இந்த உடம்பிற்கு அன்னமய கோஷம் என்று பெயர். அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாவதாக இருக்கக்கூடியது பிராணமய கோஷம். இந்த உடம்பு தூள உடம்பு. இந்த தூள உடம்பை ஒப்பு நோக்குகின்ற பொழுது மூக்கின் வழியாக சென்று வருகின்ற பிராணன், அதாவது வாயுனால் ஆன உடம்பு. இந்த உடம்பு 10 தசவாயுக்களால் ஆனது என்பது நம்முடைய முன்னோர்களுடைய வாக்கு. அந்த வகையிலே அந்த 10 தசவாயுக்களில் முதன்மையானது பிராணன். அதனால் பிராணமய கோஷம், வாயுனால் ஆன உடம்பு, வாயுக்களால் ஆன உடம்பு. ஆகவே இந்த தூள உடம்பை ஒப்பு நோக்குகின்ற பொழுது இந்த பிராணமய கோஷம் என்பது ஒரு சூக்கும தேகம் உடையது. ஏனென்றால் மூக்கின் வழியாக செல்லக்கூடிய அந்த பிராணனை நீங்கள் கை வைத்து உணர முடியும். ஆகவே இந்த தூள உடம்பை ஒப்பு நோக்குகின்ற பொழுது மூக்கின் வரக்கூடிய அந்த காற்று என்பது கண்ணுக்கு புலப்படாதது. அதனால் இதை காட்டிலும் இந்த வாயு உடம்பு என்பது சூக்கும உடம்பு என்று அர்த்தம். அதனால் அதற்கு பிராணமய கோஷம் அல்லது வாயுக்களாலான உடம்பு என்று பெயர். அதுக்கு அடுத்தபடியாக மூன்றாவதாக வருகின்ற பொழுது மனோன்மய கோஷம், அதாவது மனமே ஒரு கவசமாக, மனமே ஒரு உடம்பாக இந்த ஆன்மாவிற்கு விளங்குகிறது. மனதை நீங்கள் எவ்வாறு பிடிக்கலாம் என்றால் பிராணனை பிடித்தால் மனதை பிடித்து விடலாம். ஏனென்றால் பிராணன் எங்கு உற்பத்தி ஆகிறதோ அந்த இடத்தில்தான் மனமும் உற்பத்தி ஆகிறது. மண்மனம் எங்குண்டோ வாயு அங்குண்டு என்பது திருமூல தேவநாயனாருடைய வாக்கு. அந்த வகையிலே பிராணனை ஒப்பு நோக்குகின்ற பொழுது மனம் என்பது அகக்கருவிகளில் ஒன்று. பிராணன் என்பது தூளமாக மூக்கின் வழியாக சென்று வரக்கூடியது. ஆகவே அந்த பிராணனை பிடித்தால் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அக கருவியாகிய மனதை பிடித்து விடலாம். ஆகவே மனம் என்பது அகக்கருவிகளில் ஒன்று. அதனால் அந்த மனமே ஒரு கவசமாக இருக்கும். ஆகவே பிராணனை ஒப்பு நோக்குகின்ற பொழுது மனம் என்பது அதைவிட சூக்கும வடிவம் உடையது.
ஆகவே இந்த மனதை பிடிக்கின்ற பொழுது மனமே ஒரு உடம்பாக இருக்கிறது, மனமே இந்த ஆன்மாவிற்கு ஒரு கவசமாக இருக்கிறது. இந்த மனதை கொண்டுதான் நாம் அறிவை பெறுகின்றோம். அறிவுதான் இவ்வளவு பெரிய விஞ்ஞான வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறது. மேலும் இந்த மனதை கொண்டு அறிவை பெறுகிறோம். இந்த அறிவு ஏராளமான விஞ்ஞான வளர்ச்சிகளை ஏற்படுத்துகிறது. அதனால் விஞ்ஞானமய கோஷம் என்றால் அறிவினால் ஆன உடம்பு, அறிவே உடம்பாக இருக்கிறது. இந்த மனதை ஒப்பு நோக்குகின்ற பொழுது அறிவு உடம்பாகிய இந்த விஞ்ஞானமய கோஷம் என்பது மனதை காட்டிலும் சூக்கும வடிவம் உடையது. அறிவே மயமான உடம்பு. அதற்கு அடுத்தபடியாக இந்த அறிவை ஒப்பு நோக்குகின்ற பொழுது அதற்குள் ஆனந்தமய கோஷம், அதாவது இன்பமே வடிவமான கோஷமாக, இன்பமே வடிவமாக விளங்கக்கூடிய ஆன்மாவை தரிசனம் செய்யலாம். அதற்கு ஆனந்தமய கோஷம் என்று பெயர். ஆனந்தம் என்றால் இன்பம். இன்பம் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்தாமல் ஆனந்தம் என்ற ஒரு சொல்லை இங்கு பயன்படுத்தியதற்கு காரணம் என்னவென்றால், இன்பம் என்ற ஒரு சொல்லுக்கு எதிர்மறையான துன்பம் என்ற ஒரு சொல் இருக்கிறது. ஆகவே ஆனந்தம் என்ற ஒரு சொல்லுக்கு எதிர்மறையான சொல் தமிழ் மொழியிலே கிடையாது. அதனால் ஆன்மா என்பது எப்பொழுதுமே இன்பமே வடிவானது. அதனால் அதற்கு ஆனந்தமய கோஷம் என்று பெயர் வைத்தார்கள். அதையும் கடந்து உள்ளே சென்றால் ஆன்மாவை தரிசனம் செய்யலாம். இந்த ஐந்து வகையான கோஷங்களில் அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், இதை அனைத்தையும் புலன்களால் உணர முடியும். ஆனால் ஆனந்தமய கோஷம் என்பது புலன்களுக்கு அப்பாற்பட்டு விளங்கக்கூடியது. இதை அனுபவிக்க மட்டுமே முடியுமே வெளியே இது இன்னது என்று எழுதி காட்டவோ சொல்லவோ முடியாது. அவ்வளவு இன்பமே வடிவமானது. அந்த வகையிலே இது நான்கும், முதல் நான்கு கோஷங்களும் உணரக்கூடிய நிலையிலே இருக்கும். ஐந்தாவது கோஷம் என்பது புலன்களுக்கு அப்பாற்பட்ட நிலையிலே இன்பமே வடிவமாக, ஆனந்தமே வடிவமாக, இறை சொரூபமாகவே விளங்கக்கூடியது அந்த ஆன்மாவுடைய கவசம். ஆகவே இந்த ஆன்மாவுடைய பயணம் என்பது அன்னமய கோஷத்தை ஒப்பு நோக்குகின்ற பொழுது பிராணமய கோஷம் சூக்கும தேகம் உடையது. பிராணமய கோஷத்தை ஒப்பு நோக்குகின்ற பொழுது மனோன்மய கோஷம் என்பது அதைவிட சூக்கும வடிவம் உடையது. மனோன்மய கோஷத்தை ஒப்பு நோக்குகின்ற பொழுது விஞ்ஞானமய கோஷம் என்று சொல்லப்படக்கூடிய அறிவு உடம்பு என்பது அதைவிட சூக்குமம் உடையது.
அறிவு உடம்பாகிய விஞ்ஞானமய கோஷத்தை ஒப்பு நோக்குகின்ற பொழுது ஆனந்தமய கோஷம் என்பது அதைவிட சூக்கும வடிவம் உடையது. ஆகவே ஆன்மா என்பது தூலத்திலிருந்து சூக்குமத்தை நோக்கி ஒரு பயணத்தை மேற்கொள்கிறது என்று கூறி இந்த அளவிலே ஆன்மாவின் பயணம் என்ற தலைப்பை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.